யாரு காலங்காத்தாலே எப்படி கத்திக்கிட்டு கிடக்கிறது?
நான் தான்க்கா, நான் தான்.
நீ யாருப்பா தம்பி, வெளிநாட்டுல இருந்து தப்பிச்சு வந்த பிரக்கோலி மாதிரி இருக்க?
என் மருமகன் பேச்சு நம்பி உங்க வீட்டு கதவை தட்டினம் பத்தியலா, எனக்கு இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
என்ன தம்பி, என்ன விஷயம்? பாலா இல்ல பால் தைல?
ஐயா, அப்படிலாம் நினைக்காதீ, அப்படிலாம் நினைக்காதீ. இது ஒரிஜினல் சுத்தமான பசும் பால்ல பாதாம் முந்திரி அது இதுன்னு போட்டு காய்ச்சின நல்ல ஆரோக்கியமான குஸ்தி பால்.
ஓ, இப்ப குஸ்தி பால் அது இதுன்னு வேற விற்க ஆரம்பிச்சிட்டியலா? பருத்தி பால் போய் எங்களுக்கு அந்த பாலெல்லாம் வேண்டாம், நார்மலா பாக்கெட் பாலே போதும். ஏன் நம்ம தேவையில்லாம வாங்கிக்கிட்டு வயித்தை கெடுப்பானே? நீங்க வேணா எதிர் வீட்டுக்கு கொடுங்க. அவிய வீட்டில தான் குஸ்தியா நிறைய பேர் இருக்காவே, அவியலுக்கு இதுதான் தேவைப்படும்.
அந்த மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி நான் வியாபாரம் பண்ண வந்த வியாபாரி.